எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் தோழி வினோலியா. நம்ம தஞ்சாவூரை பொறுத்த வரைக்கும் தஞ்சாவூர் தலைநகராக இருந்தப்போ பார்த்தீங்கன்னா தஞ்சாவூர் முழுக்கவே பல கோட்டை சுவர்களையும் பெரிய பெரிய அகழிகளையும் சூழ்ந்துதாங்க இருந்திருக்கு. அப்படிப்பட்ட அகழிகள்லாம் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு சொல்ல போனா சாக்கடைகளாகவும் வெற்று நிலமாகவும் அந்த மாதிரி தான் இருக்கவே செய்யுது. இதுல நல்லபடியா இருக்க ஒரே அகழி அப்படின்றது பார்த்தீங்கன்னா பெரிய கோயில், தஞ்சாவூர் பெரிய கோயில்ல பக்கத்துல இருக்கக்கூடிய அகழி தான். இதை தாண்டி இங்க சுத்திலும் பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய அந்த கோட்டை சுவர்கள்லாம் இன்னைக்கு சிதறமடைஞ்சு ரொம்ப மோசமான நிலையில இருக்கு. அரண்மனைன்னு இருந்தாலே பொதுவாகவே சுரங்கப்பாதைகள் அப்படின்றது எல்லா இடத்துலயும் இருக்கும் அப்படின்றது தெரியும் நமக்கு. அப்படிப்பட்ட சுரங்கப்பாதைகள் அரண்மனைக்குள்ள இருந்து இருக்கிறது ஓகே, பட் அரண்மனையை தாண்டி நம்ம வெளியில வரத்துக்காக இந்த கோட்டை சுவர்கள்ல உங்களுக்கு சுரங்கப்பாதைகள் இருக்கும்ல, அந்த மாதிரி நம்ம இது வரைக்கும் பார்த்ததே கிடையாது. அப்படிப்பட்ட சுரங்கப்பாதை வந்துட்டு இங்க தஞ்சாவூர்ல தஞ்சாவூர் சீனிவாசபுரம் பக்கத்துல ஐயப்பன் கோயில்னு ஒண்ணு இருக்குங்க. அந்த ஐயப்பன் கோயில் பக்கத்துல பாத்தீங்கன்னா ஒரு ஒரு கோட்டை சுவர் இருக்கு. அந்த கோட்டை சுவர்ல தான் அந்த சுரங்கப்பாதையே அமைஞ்சிருக்கு. அதை தான் இன்னைக்கு நம்ம பார்க்க வந்திருக்கோம். முழுக்க பாத்தீங்கன்னாக்கா உங்களுக்கு காம்பவுண்ட் கட்டி வச்சிருக்காங்க. ஐ மீன் அந்த ஐயப்பன் கோயில்ல இருந்து பாத்தீங்கன்னாக்கா காம்பவுண்ட் கட்டி வச்சிருக்காங்க. See, இங்க பாத்தீங்கன்னாலே தெரியும் உங்களுக்கு. ஆஹ் இந்த மாதிரி இங்க இருக்கு பாத்தீங்களா, இது வந்துட்டு இந்த அகழிக்காக வச்சிருந்த கோட்டை சுவர்கள். இப்போ இதெல்லாமே சதலம் அடைஞ்சு போயிருக்கு. அந்த சைடு இருக்க அந்த அகழியுமே பாத்தீங்கன்னா தண்ணி இருக்கிறது கிடையாது. இதுதாங்க அந்த சுரங்கப்பாதை. இப் இப்போ நீங்க இங்க பாக்குறதுக்கு பாத்தீங்கன்னாக்கா ஃபுல்லாவே வெறும் இந்த குப்பை கூலங்கள்லாம் போட்டு மோசமா வச்சிருக்காங்க. பயங்கரமா ஸ்மெல் அடிக்குது. பட் இதை தாண்டி நீங்க உள்ள பாத்தீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு நல்லாவே தெரியும் இதுக்கான சுரங்கப்பாதைக்கான கட்டமைப்பு இருக்கிறது. உங்களுக்கு இங்க தெரியுதா? ரொம்பவே ஒரு மாதிரி மோசமான நிலைமையில இருக்குங்க.
இங்கே வந்து பார்த்த பின்ன எனக்கு கொஞ்சம் அது சந்தேகமாக இருக்குங்க, சுரங்கப்பாதையாக இருக்கணும். ஏன்னா இந்த ரெண்டு பக்கமும் பாருங்களேன், உட்காந்து பேசுகிற மாதிரியானையோ இல்லை ரெஸ்ட் எடுக்கிற மாதிரியா இருக்கக்கூடிய ஒரு இடம் இருக்க செய்யுது. இது பார்க்க ஒரு அறையோட வாயில் மாதிரியே தெரியுது பார்த்தீங்களா. மேபி இது ஒரு முகப்பறையாக கூட இருந்து பூமிக்குள்ளே அப்படியே இடிபாடுகளோட உள்ளே போயிருக்கலாம்னு நினைக்கிறேங்க. இல்லைன்னா இது உண்மையாகவே சுரங்கப்பாதையாகவும் இருக்கலாம். எதுவோ ஒன்று. ஆனால் இன்னைக்கு இது ஒரு குப்பை தொட்டியான அவல நிலையில இருக்குங்க.
கல்லை தூக்கி போட்டு பார்ப்போங்க, இது எவ்வளவு தூரத்துக்கு ஆழம் இருக்குன்னு சொல்லிட்டு. ஏன்னா நம்மளால உள்ள போய் பார்க்க முடியாது பாத்தீங்களா. சவுண்ட் உங்களுக்கு கேட்டுச்சான்னு தெரியல, பட் செம்ம பெருசா உள்ள போகுதுங்க. சுரங்கப்பாதைக்கு மேல எப்படி இருக்குன்றதையும் போய் பார்த்துடலாம். இது எப்படின்னாக்கா உங்களுக்கு கட் பண்ண மாதிரியான ஒரு ஸ்ட்ரக்சர்ல தான் உருவாக்கியிருக்காங்க. ஃபுல்லா அங்க பாருங்க, எல்லாம் மது அருந்திட்டு அவங்க போட்டு வச்சிருக்க கிளாஸா தான் ஃபுல்லாவே கிடக்கு. பாத்து வா பாப்பா, பாத்து வா. இங்க பாத்தீங்களா, அந்த அது முடியிற அந்த சுரங்கப்பாதை முடியிற இடம் வந்துட்டு உங்களுக்கு இதுதாங்க. ஐ மீன் இங்க இருந்து ஆரம்பிச்சு கீழே வரைக்கும் போயிருக்கா. அதுக்கப்புறம் இது அப்படியே நீள்வாக்குல அந்த உள்ள போயிருக்கு அந்த சுரங்கப்பாதை. இது முழுக்க பாருங்களேன், எவ்வளவு கிளாஸஸ் பாருங்க.
கூட உங்களுக்கு இதோட அமைப்பு இங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியுங்க. மேலே ஃபுல்லா இந்த மாதிரி காங்கிரீட் மாதிரி போட்டு அமைச்சிருக்காங்களா. ஸோ இது இப்போ உடஞ்சி போயிருக்கு. பட் அந்த சுரங்கத்துக்காக இருக்கக்கூடியது மட்டும் பார்த்தீங்கன்னாக்கா நல்ல விதமா இருக்குங்க. இந்த சுரங்கப்பாதையோட அந்த மேல் பகுதி இருந்துச்சு பார்த்தீங்களா, அதுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னாக்கா ஆஃப்டர் அந்த நம்மளோட அரசர்களோட பீரியட்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னாக்கா ஸ்கூல் கூட அமைச்சு பராமரிச்சிருக்காங்கங்க. இங்க பாருங்க, இங்க இருக்கு ஒரு ஸ்கூலு. மொத்தம் இங்க நாலு பிளாக் போர்ட்ஸ் இருக்கு. முன்னாடி கட்டியிருந்த அந்த கோட்டை சுவர்களோட தடங்களும் இப்ப அதுக்கப்புறமா மாற்றி அமைச்சு இவங்க வீடு கட்டியிருக்காங்களே, ஸோ அதுகளோட அந்த செங்கற்களுமா தான் நிறைஞ்சிருக்கு. பாத்தீங்களா, நம்மளால அந்த செம்புரான் கல்லை தூக்கவே முடியலங்க. ஒரு சின்னதா இருக்கு, அந்த செம்புரான் கல்லையே தூக்க முடியல. ஒரு அம்மா என்ன வெயிட்டா இருக்கு. பட் ஆனா இதை வச்சுதான் இந்த கோட்டை சுவர்கள் முழுக்கவுமே உங்களுக்கு கட்டியிருக்காங்க. அப்ப எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கா இருக்கும்னு யோசிச்சு பாருங்க. அப்படி ஸ்ட்ராங்கா இருந்த காட்டி தான் இப்போ வரைக்கும் இது ஃபுல்லாவே நிலச்சி ஓரளவுக்காவது நின்றுட்டு இருக்கு. நம்மளாலே இந்த மாதிரி விஷயங்கள்லாம் தேடி போய் காமிச்சிட்டு இருக்க முடியுது. இப்போ அந்த சுரங்கப்பாதை பார்த்தோம்லங்க, அதுக்கு பின்னாடியே வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த கோட்டை சுவருக்கு பின்னாடியே ஒரு பழங்கால கோயில் ஒண்ணு இருந்திருக்குங்க. இந்த கோயில்ல இப்போ வந்துட்டு நார்மலா இருக்க அந்த காம்பவுண்ட் வச்சு அடைச்சிருக்காங்க. இப்போ இந்த கோயிலை பத்தி நான் போய் விசாரிச்சப்போ இது வந்துட்டு காளி கோயில் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. வடபத்ர காளியம்மன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இந்த கோயில் ஆஹ் பழங்காலத்துல கட்டினதுதான். பட் யாரு கட்டினாங்கன்றதுக்கான வரலாறு பெருசா நமக்கு தெரியல. பெருசா யாருக்குமே ஆஹ் இந்த கோயில் வந்து பழங்காலத்துல கட்டின கோயிலுங்கிற ஒரு அவேர்னஸ் கூட பெருசா யாருக்கும் இல்லை. வாங்க, இது கூட நம்மளே எதிர்ச்சியா பார்த்த கோயில் தான், இது நம்ம போய் பார்க்கலாம் வாங்க. I think இது மராட்டியர் காலத்துல கட்டின கோயில்னு நினைக்கிறேங்க. ஏன்னா உங்களுக்கு அதோட அந்த கட்டமைப்பு பாத்தீங்கன்னா தெரியும். மராட்டியர்களை சேர்ந்த மராட்டியர் காலத்துல மட்டும்தான் இந்த மாதிரி ஒரு கூம்பு மாதிரியான ஒரு அமைப்பு வந்து உங்களுக்கு வச்சு கோயில்கள்லாம் எழுப்புவாங்க. வாங்க உள்ள போய் எப்படி இருக்குன்றத பார்ப்போம். கோயில் பாத்தீங்கன்னாக்கா பால விநாயகர் வடபத்திர காளியம்மன் ஆலயம்னு போட்டிருக்காங்கங்க. மேல அரங்கத்துல இருக்கு. இந்த கோயிலை பொறுத்த வரைக்கும் இது வந்துட்டு காளியம்மன் கோயில். மேல இருக்க அந்த சுதை சிற்பத்தை பாருங்க எவ்வளவு அழகா இருக்குன்னு. பட் என்னை கேட்டா மத்த இடங்கள்ல எல்லாம் கோயில்கள் வந்துட்டு இந்த அளவுக்கு பராமரிக்கப்படல. பட் இங்க சூப்பரா பராமரிச்சு வச்சிருக்காங்க. இங்க பாருங்கங்க எவ்வளோ பெரிய சுவாமி சிலைன்னு பாருங்க.
இந்த மாதிரியான சிலை இருக்கா? இதே மாதிரி இதுக்கு அந்த சைடும் உங்களுக்கு ஒரு சிலை அமைச்சிருக்காங்க. பட் ஆனா இந்த சிலையோட அந்த முகம், கைகள் இதெல்லாமே காலப்போக்கில் அழிஞ்சிருச்சு போல தெரியுது. இதெல்லாமே மேல அது அந்த அந்த சுண்ணாம்பு அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் அப்படியே கீழே அழுந்து கொட்டி இருக்கு.
இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க இவங்க தான் இந்த கோவிலோட முதற்கடவுளாக இருக்கக்கூடிய பிடாரி அம்மனுங்க. இவங்க உட்கார்ந்துருக்க அந்த சன்னதி, ஐ மீன் அந்த பீடத்தோட அந்த கட்டமைப்பை பாருங்களேன். இது கிட்டத்தட்ட நாயக்கர்கள் காலத்து வடிவமைப்பு மாதிரியே இருக்கு. அதோட இவங்க இருக்க அந்த கருவறை பார்த்தீங்கன்னா செம்பாரங்கற்களையும் க கருங்கற்களையுமே பேஸாக வச்சு கட்டியிருக்காங்க. அப்போ ஒருவேளை இது நாயக்கர்கள் காலத்தில் கட்டப்பட்டு அதுக்கப்புறமா மராத்தியர்கள் காலத்தை திரும்ப சீரமைக்கப்பட்டிருக்கும் அப்படின்ற மாதிரி எனக்கு தோணுதுங்க.
இது வந்து இப்போ அரண்மனை சொந்தம் கிடையாது, பொதுவான ஒரு கோயில் தான். யாரோ வந்து அங்கே வந்து கஞ்சி காய்ச்சி ஊற்றுனாங்க. இப்போ உள்ள கோயில் அப்போலாம் இந்த கோயிலுக்கு விளக்கெல்லாம் எதுவும் கிடையாது. சும்மா இந்த இப்போ தான் எல்லாமே வந்திருக்கு. அப்போ வந்து வெறும் சின்ன விளக்கு தான், லைட்டெல்லாம் ஒன்றும் கிடையாது போல இருக்குது.
இது இது நீங்க பார்த்த அப்பத்துல இருந்தே வந்துட்டு இது இந்த மாதிரியான கட்டமைப்புல தான் இருக்கா, இல்ல எடுத்து எதுவும் கட்டினாங்களாக்கா?
இது கட்டலை போல இருக்குது, இப்படி தான் இருக்குது.
இத பத்தின வேற ஏதாவது வரலாறு பத்தி இங்க உள்ளவங்க வேற யாருன்னா ஏதாவது சொல்லியிருக்காங்களாக்கா? அதை பத்தி எதுவும் தெரியுமா?
நான் அதை பற்றி ஐம்பது ஐம்பது வருஷம் கோயிலுன்னு சொன்னாங்க. அப்போ வந்து யாரும் வந்து உள்ளே வர மாட்டாங்களாம். சரி, அப்போ உள்ள ஃபுல்லாக சுற்றி காடுல இது. ஆனால் இவ இப்போ வந்து எல்லாம் டெவலப் ஆயிடுச்சு. அதனால இப்போ எல்லாம் வராங்க, வர போக இருக்கிறாங்க. இவங்க வந்து பவளக்காளி,
யாருக்கா இவங்க வந்து பவளக்காளியா?
பவளக்காளி சிவனுடையிலேருந்து வந்த ஒரு சிவனுடைய இருந்து ரெண்டு பிரிவாக பிரிஞ்சு பச்சைக்காளி பவளக்காளி வந்து அது ரொம்ப ஃபேமஸ் இந்த இதில்.
ஓ, இதுதான் அந்த பச்சைக்காளி பவளக்காளின்னு சொல்ற அந்த ஃபங்க்ஷன் பண்ணுவாங்க.
அமைப்பு வந்து சிவனுடைய அமைப்பு இதெல்லாம்.
ஆ
ரெண்டு சம்சாரம் இருக்கிறாங்களா, சிவனுடைய வந்து பிரிஞ்சு ரெண்டு வாகா பிரிஞ்சு ஒன்று பச்சைக்காளியோ பவளக்காளியோ வந்து இன்னொரு கிளம்புது. இங்கே வந்துட்டு தான் எல்லாம் ஊர் சுத்த போகும்.
ஓ
கிளம்பி ஃபஸ்ட்டு இங்கே வந்துட்டு தான் வெளி சுற்றி வரணும்.
ஆ. கோயிலுக்கு பின்புறம் இருக்கா வழிங்க? இதுக்குள்ள ஏதாவது இருக்கா அப்படின்னு சொல்லி பாக்குறதுக்காக போறோம்.
ஒன்றும் இல்லைப்பா, ரொம்ப பழதாயா இருக்குது. இது அமைப்பு அது வெளியில் சாத்தி கிடக்கு.
கோயிலோட எண்டிங் மட்டும்தான் இருக்கவே செய்யுது. இந்த மாதிரி தடிமமா இருக்க அந்த பானை ஓடுகள் எல்லாமே இது தோண்டினப்ப எதுவும் கிடைச்சதாக்கா? ஏன்னா இந்த மாதிரி ரொம்ப தடிமமா இருக்கு பாத்தீங்களா, இதெல்லாம் வந்து அந்த காலத்தை சேர்ந்தது. இப்போ இருக்கவங்க பண்றதெல்லாம் பாத்தீங்கன்னாக்கா உங்களுக்கு மெல்லிசா இருக்க செய்யும். இது பயங்கரமா தடிமமா இருக்கும் பாருங்களேன்.
ஆ, ஓ சரி சரிக்கா. ஸோ இந்த கோயிலை பொறுத்த வரைக்கும் எப்படி கட்டியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே இந்த கருவறையே பார்த்தீங்கன்னாக்கா க- செம்புரான் கற்களை வச்சு தாங்க கட்டியிருக்காங்க. அதுக்கு மேலே வந்து இந்த காரைகளை வச்சு அமைச்சிருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு இந்த இந்த கோயில் வந்து அந்த அளவுக்குலாம் எதுவும் செதலமடையெல்லாம் இல்லை. இங்கே தஞ்சாவூரை பொறுத்த வரைக்கும் இங்கே பச்சைக்காளி பவளக்காளின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய திருவிழா நடத்துவாங்க. ஸோ அந்த திருவிழாக்குரிய அந்த பச்சைக்காளி பவளக்காளியே பார்த்தீங்கன்னாக்கா இந்த கோயிலில் தாங்க இருக்காங்க. இது எனக்கே வந்து ஃபர்ஸ்ட் டைம் நான் இதை கேள்விப்படுறேன். ரொம்ப தேங்க்ஸ்க்கா உள்ள அலோவ் பண்ணதுக்கு. இப்போ அந்த சுரங்கப்பாதைக்குள்ள போகணும்னு நினச்சிருந்தா போயிருக்கலாங்க. பட் ரொம்ப மோசமா இருக்கு. நான் பயங்கர ஸ்மெல் வேற, அவ்வளோ குப்பைகளை போட்டு வச்சிருக்காங்க. அதனால தான் போக முடியல. அதுவும் இல்லாமல் உள்ள போனா மேபி பாம்புகள்லாம் இருந்துச்சுன்னா மிகப்பெரிய ஆபத்தாயிரும். அது அந்த காரணத்துக்காட்டியே என்னால் உள்ள போய் காட்ட முடியல. இல்லைன்னா கண்டிப்பா உங்களுக்கு காமிச்சிருந்திருப்பேன். இதை தாண்டி ஆஹ் இந்த மாதிரியான இருக்கக்கூடிய அந்த நமக்கு தெரியாத பல விஷயங்கள் பார்த்தீங்கன்னாக்கா பழங்கால வரலாற்றை சேர்ந்த பல விஷயங்கள் இந்த மாதிரி மறைக்கப்பட்டிருக்கு, மறைஞ்சு போயிட்டு இருக்கு, யாரும் கண்டுக்காம இப்படி கைவிடப்பட்ட நிலைமையில இருக்கிறதுனால. இப்போ ரீசெண்டாக நான் நான் இப்போ வீடியோ எடுத்துட்டு இருந்தப்போ ஒரு தம்பி வந்து சொன்னா, இந்த வழியா நாங்க வந்துட்டு இருக்கோம், ரொம்ப நாளா இருக்கு, பட் இதை பத்தி எங்களுக்கு தெரியாதுக்கா அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு போறாங்க. ஸோ அப்போ எந்த அளவுக்கு நம்மளோட வரலாற்று ரிலேட்டடான விஷயங்களும் இடங்களும் மக்களை போய் சேர்ந்துருக்கு அப்படின்றத யோசிச்சு பாருங்க. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்கு, உங்களுக்கு தெரிய வருது அப்படின்னாக்கா ப்ளீஸ் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. அந்த இடத்த வந்துட்டு பாதுகாத்து சரி பண்றதுக்காக ட்ரை பண்ணுங்க. இந்த மாதிரி குப்பை கூளங்கள்லாம் போட்டு இருக்க வரலாற்றை அழிக்காதுங்க. அடுத்த வீடியோல உங்க எல்லாரையுமே மீட் பண்றேன். நன்றி.